என்ன டீ ஆளாளுக்கு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஊர்ல என்ன பிரியாணி பிரியாணின்னு பறந்துக்கிட்டு வருவீங்க? இங்க பிரியாணி நிறைய இருக்குல்ல, சாப்பிடலையா? எனக்கெல்லாம் இந்த ஆட்டுக்கால் சூப்புனா ரொம்ப பிடிக்கும்பா. பார்த்துட்டு சும்மா விட முடியுமா? இன்னைக்கு முதல்ல இதை குடிச்சிட வேண்டியதான். நல்லா குடிச்சிட்டு அதுக்கு பிறகு எல்லாத்தையும் சாப்பிடுவேன்.
எனக்கெல்லாம் புரோட்டா தான்ப்பா. எப்பவுமே முதல் சாய்ஸ் புரோட்டா தான். புரோட்டா இல்லைன்னா தான் மற்ற ஐட்டத்துக்கு தேடுவேன். அதனால முதல்ல புரோட்டா தின்னுட்டு அதுக்கப்புறம் தான் மற்றதை பார்க்கணும். எப்படியும் ஒரு 50 புரோட்டா தின்றுவேன்.
நான்லாம் இது அதுன்னுலாம் பார்க்க மாட்டேன்ப்பா. எனக்கு எல்லா ஐட்டத்தையும் சாப்பிட்டு பார்க்கணும். அதனால இருக்கிறதுல பாதி ஐட்டத்தை தட்டில் அள்ளி போட்டு கொண்டு வந்துட்டேன். தட்டில் இவ்வளோதான் இடம் காணுனுச்சு, அதனால கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு இன்னும் அடுத்த ரவுண்டு போகணும். நமக்கு எப்பவும் பிரியாணி தான்ப்பா. மட்டன் பிரியாணி நல்லா அருமையா இருந்துச்சு. பார்க்கறதுக்கே நல்லா கொண்டா கொண்டா இருந்துச்சு. அதனால தட்டு நிறைய போட்டு கொண்டு வந்துட்டேன். இதை சாப்பிட்டு வயிற்று நிறச்சிட்டு பார்க்க வேண்டியதான். இளிச்சக்கவங்க ஆளையே காணும். இளிச்சக்காக்கு வயிறு பசிக்கலையா? காலையில சாப்பிட்டதே ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ளேயே நிக்கா. அதனால சாப்பாடு வேண்டாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிடுதேன்ட்டாங்க. அதனால அங்க சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
எப்பா எப்பான்னு ஒரு வழியாக கல்யாணமும் ரிசப்ஷனும் எல்லாம் முடிஞ்சிட்டு.
அவ்வளவுதான், நம்மளும் வந்த வேலை முடிஞ்சிட்டு இனிமே நம்மளும் ஊருக்கு கிளம்ப வேண்டியதானே. எத்தனை மணிக்குமா கிளம்பணும்?
மணிதான் 1 ஆயிட்டுல. சாப்பிட்டு முடிக்க எப்படியும் 1:30க்கு மேலே ஆயிரும். ஆ, நம்ம 4 மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும்னு வேற சொன்னாங்கல்ல. நம்ம ஒரு 2:30க்கு கிளம்புவோமா?
வேண்டாம் டி, 2 மணிக்கே கிளம்பிடுவோம். நம்ம என்ன வீட்டுக்கு போய் பையெல்லாம் தூக்கிட்டு போகணும்ல. அத்தை பாட்டி வேற வீட்டுல இருக்காங்க. சரி, அப்படின்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு போவோமா? மாலா, அத்தை பாட்டிக்கு சாப்பாடு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து வச்சுக்கோட்டி.
எந்த சாப்பாடுன்னு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வைப்பீங்கம்மா? நம்மளே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அங்கே 100 150 ஐட்டம் வச்சுருக்காங்க. அதனால சாணியாக்கா அப்போதே ஹாட் பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் கொடுத்து விட்டாங்க. வீட்டுக்கு சாப்பாடு போயிட்டு.
கொடுத்து விட்டாங்களா? அப்பெல்லாம் நல்லதா போச்சு. அத்தை பாட்டியும் சாப்பிட்டுட்டு வீட்டுல ரெடியா இருப்பாங்க. நம்ம போய் பைய தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஹாட் பாக்ஸ்ல சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்தாங்களாக்கோ. அப்படியே நம்மளுக்கும் ஆளுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ்ல சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்தா ஊர்ல போய் சாப்பிடுறதுக்கு நல்ல வசதியா இருக்கும். இல்லைன்னா ராத்திரி போல வீட்டுக்கு போவோம், போனோன்னு சோத்தை போட்டு பொங்கிட்டு கிடக்கணுமே. அடியே, எவ்வளவு செஞ்சிருக்காங்க. இன்னும் போகும்போது சோறு வேற கொடுத்து விடலன்னு கவலையா இருக்கும். உனக்கெல்லாம் எவ்வளவு செஞ்சாலும் திருப்தியாவே ஆகாதா? அது எங்க போனாலும் சோத்தை டப்பால அள்ளி அள்ளி பழகிட்டோமா, அந்த பழக்கத்துல கேட்டுட்டேன். தப்பா நினைச்சுக்கிட்டாதீங்க லட்சுமி அக்கா.
ராதாக்கா, இங்கேருந்து கிளம்பும் போதே உங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஃபோன் அடித்து சொல்லிட வேண்டியதானே, நாங்கள் கிளம்பிட்டோம் வந்துக்கிட்டு இருக்கோன்னு. அவர் எதுவும் சாப்பிட வாங்கி வைப்பார்ல.
அந்த தாடிக்காரனா வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டாலும் அப்படியே வானம் பொத்துக்கிட்டு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிரும். நான் வாங்கிட்டு போனா வேணா நல்லா திம்பா. யாருக்கு தெரியும்டி, ஜோசியக்காரன் சொன்ன மாதிரி உங்க வீட்டுக்காரர் திருந்திட்டாருன்னா நல்லது தானே. திருந்திட்டா தான் போதுமே, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். அந்த ஜோசியக்காரன் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு காலம் பூரா நல்லா வாழுவனே. எனக்கு கூட அந்த ஜோசியக்காரன் அதிர்ஷ்டம் வந்து கொட்டுன்னாரு. என்னத்தை கொட்ட போகுதுன்னு ஒன்றும் தெரியல.
மாலாக்கா, உங்க வீட்டில் எப்படி அலெக்சனும் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து தருவார்ல?
அதெல்லாம் செய்வாரு டி. அந்த மனுஷன் அந்த விஷயத்துல எல்லாம் கரெக்டா இருப்பாரு. எங்க சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. எனக்கு எங்க மாமியார் இருக்காங்கல்ல, அதனால பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு போனோடனே சுட சுட சாப்பாடு இருக்கும், போய் நல்லா சாப்பிட்டுக்கிடலாம். நீங்களாம் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு தயாரா இருக்கும். நான் மட்டும் வீட்டுக்கு போய் கஷ்டப்படணும். எனக்கு உங்க மாமியார் மாதிரி யாராட்டும் ஒரு மாமியார் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
வீட்டுக்கு வந்து மொட்டை மாமியாரையும் ஓட விட்டு விரட்டி விட்டீங்க. ஆ, அவங்க இருந்தால் இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல? சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்கல்ல. முதல்ல அவங்களுக்கு ஃபோன் அடித்து வர சொல்லுங்க. நான் திருந்திட்டேன், வீட்டுக்கு வாங்கன்னு வந்துருவாங்க.
ஏம்மா, அந்த கிழவி வந்து என்னைய அடிக்குமே. முதல்ல மாமியார கிழவின்னு சொல்றதை நிறுத்து. அவங்களும் மனசி தானே. கிழவி கிழவின்னுக்கிட்டு இருக்க. ஆ, மொட்டை போட்டாங்கிறதுக்காக மொட்டை கிழவின்னு சொல்ல முடியுமா? ஒழுங்கா அம்மான்னு சொல்லு, இல்லைன்னா மாமியாரே எத்தேன்னு ஏதாவது ஒன்று சொல்லு. உனக்கு என்னம்மா ஒத்த ரோசா, உனக்கு கிடைச்ச மாதிரி மாமியார் எல்லாருக்கும் கிடைப்பாங்களா?
அதான் லட்சுமி அக்காவுக்கு ஒரு நல்ல மாமியார் கிடச்சிருக்காங்கல்ல. மாலக்கா மாமியாரும் லட்சுமி அக்கா மாமியாரும் ஒரே மாதிரி தான் தெரியுமா?
அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். நம்மளுக்கு தான் அந்த அதிர்ஷ்டமே இல்லையே. இப்போ என்ன அதிர்ஷ்டம் எங்களுக்கு வந்து கொட்டிட்டு உனக்கு என்னது இப்போ அதிர்ஷ்டம் இல்லாம இருக்க? ஆ, சாப்பாடு தானே பிரச்சனை. வீட்டுக்கு போன உடனே நேராக செல்விக்கு ஃபோன் அடிச்சு கடையில இருந்து சாப்பாடு வேணும்னு கேளு. புரோட்டா எதுவும் வச்சிருப்பாங்க, போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடு. ஆ, எது வேணுமோ சாப்பிட வேண்டியதானே. சாப்பிட்றதுக்கு துட்டு இல்லைன்னா கவலைப்படாத. சாணியக்கா எல்லாருக்கும் காசு கொடுத்தாங்கல்ல, அந்த காசுல மிச்சம் இருக்கு. அதுல இருந்து ஒரு 1000 ரூபா உன் அக்கௌண்ட்ல மாத்தி விடுதேன், போய் வாங்கி சாப்பிடு. ஐ, 1000 ரூபாயா? சரி, அப்பெல்லாம் நல்லா சாப்பிடுவேனே. சரி டி, ரொம்ப நேரமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிக்க போறோம்ல, நம்மளும் போய் அந்த பொக்கவாய் தாத்தா பாடுற ஒரு பாட்டு கச்சேரியை பார்த்துட்டு போவோமா? கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே அவரையும் கூட்டு வீட்டு கிளம்புவோம்.
ஆ சரிக்கா, நானே சொல்லணும்னு நினச்சேன். வாங்க போய் பாட்டு கச்சேரியை பார்ப்போம்.
பாட்டு கச்சேரியில போய் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டுலாம் நிற்க முடியாது, கசகசன்னு இருக்கு. ஃபங்க்ஷன் தான் முடிஞ்சிட்டுல, இந்த ட்ரெஸ்ஸை கலத்தி போட்டுட்டு நம்ம சேலைகளை கட்டிட்டு போவோமா? அதான் நல்ல வசதியா இருக்கும். ஏமாட்டி, இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்கு, வீட்டில் போய் மாத்திக்கிட வேண்டியதானே? ஏக்கா, திடீர்னு பாட்டை பார்த்துட்டு ஆடணும்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆட முடியாதுக்கா. கையை காலை தூக்க முடியல பார்த்தீங்களா? நம்ம ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் அப்படியே பொம்மை மாதிரி நிற்க வேண்டியதான். அதனால நம்ம ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆடுவோம். ஆமாடி, அதுவும் கரெக்டு தான். ட்ரெஸ்ஸை மாத்தினாதான் கையை காலை தூக்க முடியும், இல்லைன்னா போட்டோ மாதிரி அப்படியே நிற்க வேண்டியிருக்கே. சரி வாங்க போய் ட்ரெஸ்ஸை மாத்துவோம்.
என்னம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
தலைவர் அண்ணாச்சி சாப்பாடு டாப்பு டக்கரு.
இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு ஃப்ளைட்டுமா, தெரியும்ல?
ஆமா அண்ணாச்சி, ஞாபகம் இருக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
சரிம்மா, ஞாபகம் இருக்கோ இல்லையோன்னு சொல்லிட்டு போவோன்னு வந்தம்மா. நான் போயிட்டு வரேன்னு, சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. என்ன நீங்க மட்டும் மீன் திங்கிரு?
ஏம்மா, மீன் அங்கதான் நிறைய இருக்கே, வேணா போய் எடுத்து தின்னுமா. நான் புரோட்டா எடுக்க வரும்போது அங்கே மீன் இல்லையே, நல்லா தேடி பார்த்தனே. நீ போகும்போது மீன் காலியாக இருந்திருக்கும். இப்போ சுட சுட பொரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்துச்சா மீன், கடல்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்தாங்களாம். ஆஹா, பார்க்கவே நல்ல அற்புதமா இருக்கே. நம்மளும் வாங்கிட்டு வந்து ரெண்டு திங்க வேண்டிதான்.
ஆமா, நானும் அந்த மீனை தின்னு பார்க்கணும். நம்ம ஊர் கடல்ல இருக்கிற மீன் வேற மாதிரி இருக்கும், இந்த மீன் எப்படி இருக்கும்னு தெரியல. இது வேற கடலாம்ல. நம்ம கடையில வைக்கிற மீன் மாதிரி இருக்கா, இல்ல இந்த கடல்ல உள்ள மீன் வேற மாதிரி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். லட்சுமி அக்கா, நீங்க மீன் எடுக்க போனீங்கன்னா அப்படியே எனக்கும் ரெண்டு மீன் எடுத்துட்டு வாங்கக்கா. நானும் தின்னு பார்க்க. ஒரு ரெண்டு தட்டு மட்டும் எடுத்துட்டு வாங்க, சரியா? ஏன் மட்டி, கை கால்லாம் நல்லா தானே இருக்கு? ஒரே சூப்பு குடிச்சுக்கிட்டே நிக்க போறியா? நீயே போய் எடுத்து தின்னு போ. நானே குறுக்கு செத்து போய் கிடக்கேன், என்னைய போய் மீன் எடுத்துட்டு வாங்க.
ராதாக்கா, லட்சுமி அக்காவை போட்டு எதுக்கு அலைய விடுதீங்க? உங்களுக்கு மீன் வேணும்னா அதான் பக்கத்தில் தானே தலைவர் நிற்காரு. தட்டில் ரெண்டு மீன் வச்சிருக்காருல்ல, ரெண்டு எடுத்து இங்கிட்டு கூடி அனுப்பி விடுங்க. நாங்கள் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிடுதோம். அப்படியே போய் தலைவர் அடுத்த மீன் எடுத்துகிட்டு வர சொல்லுங்க. அவர் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுப்பாரு. நம்ம நல்லா திங்க வேண்டியதானே.
மங்கம்மா இல்லாம பாட்டு பாடவே மனசு வரமாட்டேக்கி. ஆனா மைக்க கையில புடிச்ச உடனே எப்படியாவது நல்ல பாட்டு பாடிரணும்னு வேற தோணுது. என்ன செய்ய, மங்கம்மா வேற உடம்பு சரியில்லாம இருக்கா. அவ அப்படி கிடக்கும்போது நம்ம பாடுறது சரியா இருக்குமா? நான் நல்லா ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிற மாதிரில இருக்கு. பரவாயில்ல, மங்கம்மாக்கு சரியாயிரும். நம்ம நல்ல பாட்டு பாடி அதை வீடியோ எடுத்து மங்கம்மாக்கு கொண்டு போய் காட்டணும். என் பாட்டை பார்த்தா அவ நல்ல குணமாயிருவா. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போம். சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையிலே வளைக்கட்டுமா வானவில்ல சேர்த்து. ஆஹா கல்யாணம், ஆஹா கல்யாணம், பாட்டு 100.
பொண்ணு மாப்பிள்ளை சோறு, பைக்கில் வந்தது யாரு?
ஆஹா கல்யாணம், ஆஹா கல்யாணம், கூத்த பாரு. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ்நாட்டுல நான் அனைவருக்கும் சொந்தோண்டா.
தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா. அட்ராரா நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க, அட்ராரா நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே சொர்க்கம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு உணப்ப தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒத்தர் ஒய் வேண்டாம், உன் உனப்ப தட்டும் வேண்டாம், ஒத்துக்கிட மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லு மாமோய். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாவை தேடி ஓடி வந்த காளை அல்லவா.
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. காதல் சொல்ல வந்தேன் உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றும் இல்லை அட என்னிடத்திலே, அட காதல் இதுதானா. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். ஜிமிக்கி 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 பொண்ணு, மினுக்கி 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 கண்ணு, வந்ததே அலையாட்டம், காத்திருக்கும் சாக்லேட் சிலையாட்டம்.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று, அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன்.
சாணி அக்கா வாங்க கண்ணா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு இவ்வளோ நேரம் நல்லா ஆட்டம் போட்டுட்டு வந்தாச்சுக்கா. ரொம்ப சந்தோஷம் கண்ணா. சரி, நாங்கள் எல்லாரும் அப்படியே கிளம்புறோம்க்கா. என்ன கண்ணா, வந்து ஒரு வாரம் கூட இருக்காம இப்படி கிளம்புறேன் கிளம்புறேன்னு நிற்கீங்க? ஏக்கா வீட்டுக்கு போகணும்லக்கா, பிள்ளைகள்லாம் அங்கே கிடக்குக்கா. அதுக்கு தான் எல்லாருக்கும் சேர்த்து ஏரோப்ளேன் டிக்கெட் போட்டேன். நல்லா உஷாரா எல்லாரும் விட்டுட்டு வந்துட்டீங்க. வந்துட்டு இப்போ ஊருக்கு போகணும் போகணுங்கீங்க. எல்லாரும் சேர்ந்து வந்துருங்கன்னு தானே டிக்கெட் போட்டு விட்டேன். பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிட்டுலக்கா, லீவு ஓயாமல் போட முடியாது. சரி, அதுவும் கரெக்டு தான் கண்ணா. கிளம்பிட்டீங்களோ? ஆமாக்கா, வீட்டில் பேக்குகள்லாம் கிடக்கு, போய் எடுத்துட்டு அப்படியே கிளம்புதோம். அத்தா வீட்டில் தானே இருக்காங்க, கூட்டு தான் போகணும்.
ஏம்மா, நீங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எங்களுக்குன்னு சொந்த பந்தம் யாரும் கிடையாது. நீங்கெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு கூடவே இருந்தது ரொம்ப சந்தோஷமா.
ஆமா கண்ணா, அங்கேருந்து அவ்வளோ தூரம் இங்கே வந்து இருந்து கல்யாணத்தை நல்லா சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாங்கள் என்ன செஞ்சிட்டோம்? ஊர்ல இருந்து வந்தது போனது எல்லாத்தையும் நீங்கள் தான் செலவு பண்ணியிருக்கீங்க. நாங்கள் சும்மா ஆளாக வந்துட்டு போகிறோம். இதில் என்ன இருக்குது?
இருந்தாலும் வரணும்ல கண்ணா, அவ்வளோ வேலையும் போட்டுட்டு இங்கே எனக்காக வந்திருக்கீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம். உங்க புண்ணியத்தில் பம்பாயை சுற்றி பார்த்தாச்சு. உங்களுக்கு எப்பெல்லாம் போர் அடிக்கும் அப்போ சொல்லுங்க கண்ணா, டிக்கெட் போட்டு விட்டுருதேன். எல்லாரும் கிளம்பி இங்கே வந்துருங்க, சரியா? நல்லா ஜாலியாக சுற்றிட்டு பிறகு போகலாம். ஐ ஜாலி, அப்பனா நான் வாரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் அடிப்பேனே. யாரும் செல்விக்கு என் ஃபோன் நம்பரை கொடுத்துறாதீங்க கண்ணா.
ரேகா, அம்மா எப்ப வருவாங்க? பாட்டி, அம்மா எப்ப வருவாங்க? வந்துருவாட்டி, ஏர்போர்ட்ல இருந்து இறங்கிட்டேன்னு போன் அடிச்சால, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இப்படிதான் ரொம்ப நேரமா உட்கார வச்சிருக்கீங்க. பிள்ளைகளா, நான் வந்துட்டேன். ஐ, அம்மா வந்தாச்சு, அம்மா வந்தாச்சு. லட்சுமி வந்துட்டியாம்மா? ஆமாத்தே வந்துட்டேன். ஏ பிள்ளைகளா, இந்த பெட்டியெல்லாம் புடிங்க. ஏம்மா, போகும்போது ஒரு பெட்டி தான் கொண்டு போனீங்க, வரும்போது நிறைய பையெல்லாம் வந்திருக்கு. என்னதுமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? வீட்டுக்குள்ள போய் எடுத்து வச்சு பாருங்க டி, எல்லாம் உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐ, எங்களுக்காம்மா? ஜாலி ஜாலி. என்னது வாங்கிட்டு வந்தீங்க? விளையாட்டு சாமானாம்மா? 7 கழுத வயசாகுது, இன்னும் விளையாட்டு சாமான் கேட்க உனக்கு? போடுறதுக்கு Dress வாங்கிட்டு வந்திருக்கேன், உள்ள போய் எடுத்து பாரு. ஐ, புது ட்ரெஸ்ஸா? Super super. என்ன எல்லாரும் பெரவாசல்ல உட்காந்துட்டீங்க? ஆ, அந்த பக்கம் கதவு மூடி இருந்துச்சு, அதான் இங்க வந்தேன். இங்கதான் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த சைடு பூரா ஒரே கொசுமா, கொசு கடிக்கி. இங்கே தான் நல்லா லைட்டு வெளிச்சமா கிடந்துச்சு. அதான் பிள்ளைகள் இங்கே வந்து மண்ணில் ஏறி உட்காந்து விளையாடணும்னாலுங்க, சரின்னு கூட்டு வந்தேன். சரி தே.
உள்ள வாயேன், என்ன வெளியவே நின்று பேசிக்கிட்டு இருக்கே?
வாசல் கதவை நல்லா மறைச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இரு, உள்ள வானா எப்படி வர? என்ன லட்சுமி இங்கனே உட்காந்துட்டே? எத்த என்னை காலையில இருந்து ஒரே அலைச்சல்தே. ஏரோப்ளேன்ல உட்காந்துட்டு வந்தோம்ல, அது மட்டும்தான், மற்றபடி உட்காரவே இல்லத்தே. அது கை காலெல்லாம் வலிக்கி. நம்ம வீட்டில் வந்து கையை காலை நீட்டி உட்கார்ந்த மாதிரி இருக்குமா? அதான் இங்கே வந்தோடனே உட்காந்துட்டேன். ஏம்மா ஹேண்ட்பேக் புதுசாம்மா? ஆமாட்டி, எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஹேண்ட்பேக் புதுசாக வாங்கணும். ஏம்மா நான் காலேஜ் போகும்போது இந்த ஹேண்ட்பேக் வச்சுக்கிட்டு தானே? ஏ அப்பா, எனக்குன்னு ஒன்று வாங்கிடக்கூடாதே, உடனே நான் வச்சுக்கிட்டுதேன் நான் வச்சுக்கிட்டுதேன் பழுகு. ஏம்மா நீ வச்சு என்னம்மா செய்ய போற? நான் நாட்டு காலேஜுக்கு போகும்போது கொண்டு போவோம்ல, அடுத்த வருஷம் காலேஜுக்கு போயிருவேன்ல, நான் கொண்டு போயிடுறேன். அடுத்த வருஷம் காலேஜுக்கு போனா இந்த வருஷம் ஒழுங்கா படிக்கணும். அதெல்லாம் படிச்சிருவேம்மா. எங்க படிச்சிருவேன் படிச்சிருவேன்னு சொல்லத்தான் செய்யுதே, படிக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலையே. லட்சுமி காப்பி கொண்டு வரட்டாமா? ஒன்றும் வேண்டாம் தே, கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு பிறகு வீட்டுக்குள்ளே போயிருவோம். வீட்டுக்குள்ளே போய் சாப்பிடுவோம். சாப்பிட அம்மா ஒன்றும் வாங்கிட்டு வரலையே தங்கம். அங்கே கல்யாண வீட்டில் ஸ்வீட்டு கொடுத்தாங்க, அந்த ஸ்வீட் பாக்ஸ் தான் இருக்கு, வேணா எடுத்துக்கோங்க. ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கணுமா? அதான் பாட்டி வீட்டில் செஞ்சிருப்பாங்கல்ல. நான் ஒன்றும் செய்யலட்டி, தோசை மாவு காலையில் அரைச்சி வச்சேன், மாவு கிடக்கு, சட்னி அரைச்சி தோசை ஊத்துறேங்க. பிள்ளைகள் வேண்டாம் வேண்டாம் கழுக. ஏங்க அப்போ பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்ல?
எண்ணத்தை போட்டு வாங்க, ஒரே சோம்பேறித்தனமா இருக்கு. வீட்டில் இருக்கிற தோசையை தின்னுங்க, நாளைக்கு வேணா பார்ப்போம்.
சோம்பேறித்தனமா இருக்கா? ஆபீஸுக்கு தானே போயிட்டு வந்திருப்பீரு, அதுக்கு ஏன் சோம்பேறித்தனமா இருக்கு? கடை இந்த பக்கத்து தெருவில் இருக்கு, போய் வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
என்னது வேணும்?
எனக்கு எத்த உங்களுக்கு என்னத்தை வேணும்? எனக்கு என்னத்தை போட்டு வாங்க, அதான் வீட்டில் மத்தியானம் செஞ்சு சோறு கிடக்கே, அதை சாப்பிட்டுக்கிடுதேன். சோறு கிடக்கட்டும் தே, தண்ணி ஊற்றி போட்டு காலையில நான் சாப்பிட்டுக்கிடுதேன். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வேற ஏதாட்டும் சொல்லுங்க. இட்லி, தோசை, புரோட்டா என்ன வேணும்னு சொல்லுங்க, அவர் போய் வாங்கிட்டு வருவாரு. அப்போ புரோட்டா வாங்க சொல்லு மருமகளே, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ரேகா உனக்கு என்ன வேணும் டீ? ஏம்மா எனக்கும் புரோட்டாவே போதுமா. ஏங்க அப்போ மஞ்சுக்கு மட்டும் ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிக்கோங்க, நம்ம எல்லாருக்கும் புரோட்டா வாங்கிக்கோங்க. மாமாக்கு என்ன வேணும்? உங்க மாமா அப்பதே சாப்பிட்டு தூங்கிட்டாரு. சட்னி அரைக்கல நீங்க, அவர் என்னத்தை சாப்பிட்டாரு? பொடி வச்சு 4 தோசையை சாப்பிட்டுட்டு அவர் படுத்துட்டாருமா. அப்படியா, சரி அப்ப நம்மளுக்கு மட்டும்தான், போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ போறேன் போறேன்.
ஏம்மா வாங்கம்மா, வீட்டுக்குள்ள போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பார்ப்போம். சரி பிள்ளைகளா, நீங்க உள்ள தூக்கிட்டு போங்க, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வாரேன். அடியே வேண்டாண்டி, நானே வந்து எடுத்து தாரேன். யார் யாருக்கு எது வாங்கணும்னு எடுத்து தாரேன். இல்லைன்னா கடந்து சண்டை போட்டு மண்டையை உடைச்சிட்டு கிடப்பீங்க, எனக்கு இது உனக்கு அதுன்னு. நானே வந்து எடுத்து தாரேன் டி. எப்படினாலும் அம்மா எனக்கு தான் அழகான Dress வாங்கியிருப்பாங்க. எனக்கு தான் அழகான Dress வாங்க, உனக்கு Dress நல்லாவே இருக்காது பாரு, கேவலமா இருக்கும். அதெல்லாம் இல்ல, என் Dress தான் அழகா இருக்கும். உன்னை குப்பை தொட்டில இருந்து தானே தூக்கிட்டு வந்தோம், அப்புறம் உன் Dress மட்டும் எப்படி அழகா இருக்கும்? வந்து இறங்குன உடனே ஆரம்பிச்சுட்டாளுகளே.
எப்பா ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஏரோப்ளேனில் தான் வந்தோம், இங்கே வந்து காரில் வந்தோம். இருந்தாலும் எவ்வளோ டயர்டாக இருக்கு. மத்தியானம் ஒரே ஆட்டமாக ஆடிட்டு கிடந்தோம்ல, அதனால டயர்டாக இருக்கு போல. என்னமோ தெரியல, நல்லா வெண்ணி வச்சு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டால் சூப்பராக இருக்கும். எத்தே எத்தே வீட்டில் இருக்கீங்களா?
வாட்டி என்ன அதுக்குள்ள வந்துட்டே?
முந்தா நேற்று ராத்திரி போயிட்டு இன்னைக்கு வாரேன், அதுக்குள்ளே வந்துட்டியான்னு கேட்கீங்க.
நேத்து ராத்திரியே வாரேன்னு சொல்லிட்டு தானே போனேன், எதுக்கு இன்னைக்கு ராத்திரியா இருக்கு?
ராமு உங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லலையா? ஃபங்க்ஷனே இன்னைக்கு தான், அதான் நேரம் ஆயிட்டு.
ராமு என்னைக்கு எனக்கு போன் அடிச்சு சொன்னா, அவனுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுவான்.
சரி அதெல்லாம் விடுங்க, ரொம்ப வயிறு பசிக்கி, சாப்பிட என்ன வச்சிருக்கீங்க?
நீ எப்படியும் வரமாட்டேன்ட்டு மத்தியானம் கிடந்து சோறு கிடந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டேனே, உனக்கு ஒன்றும் இல்லை.
என்னது ஒன்றும் இல்லையா? நான் வேற கொலை பசியில் வந்திருக்கனே, இப்படி ஒன்றும் இல்லைங்கீங்க.
எனக்கு என்னட்டி தெரியும், நீ வாரேன்னு ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல. நேற்று ராத்திரி வாரேன்னு, இன்னைக்கு வரல. சரி வருவியோ வரமாட்டியோன்னு நினைச்சிட்டு நான் இருந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டேன். நீ ஏதாவது சொல்லியிருந்து செஞ்சு வச்சிருப்பேன்.
ஏன் இப்படி பண்ணுதீங்க? தோசை மாவு கூடயே இல்லை.
தோசை மாவு இன்னைக்கு காலையில தான் காலியானுச்சு, நாளைக்கு காலையில அரைச்சிக்கிடுவோமேன்னு விட்டுட்டேன்.
ஏ அம்மா, என்னத்துக்குமா இந்த வரத்துக்கு வாரீங்க? சரி எனக்கு புரோட்டாவாவது வாங்கி தாங்க.
ராத்திரி போல வெளியெல்லாம் போக முடியாதுமா, இருக்கிறத தின்னு.
அதான் ஒன்றும் இல்லைங்கீங்கல்ல, பிறகு இருக்கிறது என்னத்தை திங்க? உங்களை தான் கடிச்சு திங்கணும்.
ஒரு மாமியாருன்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாது.
சரி வீட்டில் மேகி ஏதாவது இருக்கா?
மேகியும் இல்லை கோகியும் இல்லை, பேசாம போய் படுத்து தூங்கு.
பாலாவது இருந்தால் தாங்களேன்.
பால் இல்லட்டி, சாயந்தரம் இருந்ததை பூரா தண்ணி ஊத்தாம காய்ச்சி அப்படியே குடிச்சிட்டேன்.
ஒரு மருமவக்காரி ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன், வீட்டில் சோறு இல்லை, பால் இல்லை, மேகி இல்லை, ஒன்றும் இல்லைங்கீங்க.
இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். நீ வந்து ஃபோன் பண்ணல. ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நான் எல்லாம் வாங்கி வச்சிருப்பேன். உனக்கு நல்ல சுட சுட சாப்பாடு தந்திருப்பேன். நீ ஃபோன் பண்ணல, அதனால நான் தரல.
அவ்வளோதானே, சரி விடுங்க, போய் தூங்குங்க போங்க.
இப்போ நீ சாப்பாட்டுக்கு என்ன செய்வ?
அதான் ஒன்றும் இல்லைன்ட்டீங்கல்ல, நீங்கள் போய் படுங்க, நான் பார்த்துக்கிடுதேன்.
என்ன செய்வா? ராமுக்கு ஃபோன் அடிச்சு என்னைய சொல்லி கொடுப்பாளோ?
ஹலோ டேடி நைனா.
சொல்லு தங்கமே, ஊருக்கு போயிருந்தியே, ஊர்ல இருந்து வந்துட்டியா?
இப்போ தான் வந்தேன் டேடி நைனா.
சாப்பிட்டியா தங்கப்பிள்ளை?
எங்கே சாப்பிட? வீட்டுக்கு வந்தால் சாப்பாடு இல்லைங்காங்க.
சாப்பாடு இல்லையா? என் பிள்ளைக்கு அந்த வீட்டுல சாப்பாடு இல்லையா? இரு, அப்பா உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன்.
என்ன சாப்பாடு செஞ்சாங்க அம்மா?
உங்க அம்மா அன்னைக்கு மத்தியானம் புளிக்குழம்பு வச்சு கீரையை கடைஞ்சு வச்சு அப்பளம் பொரிச்சு வச்சிருந்தா. அப்பளம் காலி ஆயிட்டு கீரை கிடக்கு. ஆனா ராத்திரி கீரையை சாப்பிட முடியாதுல்ல, அதனால புளிக்குழம்பு மட்டும் இருக்கு. அப்பா உனக்கு ஆம்லேட் போட்டு புளிக்குழம்பு வச்சு சூடா சோறு கொண்டு வரட்டா?
வேண்டாம் டேடி நைனா, எனக்கு புரோட்டா வாங்கிட்டு வாங்க. ஒரு 5 புரோட்டாவும் 2 ஆம்லேட்டும் மட்டும் வாங்கிட்டு வாங்க.
சரி நெட்ட தங்கம், அப்பா வாங்கிட்டு இந்தா 10 நிமிஷத்துல வாரேன்.
சரி டேடி நைனா, நான் ஃபோனை வைக்கேன், நான் குளிச்சுட்டு வாரேன். நீங்கள் அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துடுங்க, சூடாக சாப்பிடுவோம்.
சரி தங்கம், இந்த அப்பா வந்துட்டேன்.
என்ன பாக்கிக்க, எங்கள் டேடி நைனா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
கொஞ்சம் மட்டும் அறிவு இருக்காட்டி புருஷன் வீட்டுல சாப்பாடு தரலன்னு உங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுதே, எங்களை பத்தி என்ன நினைப்பாரு?
நீங்கள் எனக்கு சாப்பாடு தந்திருந்தா நான் எதுக்கு எங்கள் டேடி நைனாக்கு ஃபோன் அடிக்க போகிறேன்?
இருந்தா கொடுக்க மாட்டேனா? இல்லன்ட்டு தானே சொல்லுதே.
கொடுக்கணும்னு நினச்சா எதனாலும் கொடுக்கலாம் தே. பழைய கஞ்சி கூட கொடுக்கலாம். வீட்டில் ரவை இருக்குது, கோதுமை மாவு இருக்குது, எல்லாமே இருக்குல்ல. ஒரு உப்புமாவையாவது கிண்டி கொடுக்கலாம்ல. ஒன்றும் இல்லை தர முடியாதுங்கீங்க. பிறகு நான் எங்கள் டேடி நைனாக்கு ஃபோன் பண்ணாமல் என்ன செய்ய?
சீ, எப்படி மானத்தை வாங்குதா அந்த மனுஷன். இப்ப என்ன நினைச்சிருப்பாரு? சம்மந்தியம்மா என்ன நினைச்சிருக்கும்? நம்ம பிள்ளைக்கு சாப்பாடு போடாம இப்படி கொடுமைப்படுத்துதாங்களே, அந்த வீட்டுல கொண்டு கட்டி கொடுத்துட்டோமே நம்ம பிள்ளையேன்னு என்ன நினைச்சிருப்பாங்க? நான் கூட ராமுக்கு ஃபோன் அடிப்பா, அவன் எதுவும் ஸ்விக்கி சொமேட்டோன்னு ஆர்டர் போட்டு விடுவான்னு பார்த்தா இவன் என்னடா உங்க டேடி நைனாக்குள்ள ஃபோன் அடிக்கா.
எத்தே, 2 நாளாக நல்லா தனியாக வீட்டில் ஜாலியாக இருந்தீங்க போல. நான் வந்தோன்னு உங்களுக்கு கோவம் வருதோ?
ஜாலியா இருந்து கோவம் வரலட்டி, தனியா விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு கோவம் வருது.
ஏன் நீங்களும் வந்திருக்க வேண்டியதானே?
நீ என்னை கூப்பிட்டியா? ஊர்க்காரிகளை பூரம் கூப்பிட்டு அலைஞ்ச என்னை கூப்பிடவே இல்லைல்ல, அதனாலதான் நான் வரல. வீட்டுல இங்க தனியா கிடந்து நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
ஏன் என்னாச்சு?
அதான் ரோட்ல ஒரு பைத்தியக்காரன் சுத்திக்கிட்டு அலையுதாம்ல, சஞ்சய் ராமசாமி சஞ்சய் ராமசாமின்னு. எப்ப போனாலும் கல்பனா கல்பனான்னு பின்னாலேயே வாரான். எனக்கு பயமா இருக்கு.
ஏதாவது பைத்தியம் உளறிக்கிட்டு இருக்குன்னு பேசாமல் போங்களேன். அது எதுக்கு நீங்கள் கண்டுக்கிடுதீங்க?
என் பின்னால தானே வாரான், அதனால இப்படி பேசுதே. உன் பின்னால வந்தா தெரியும்.
ஏத்தே, அப்படிலாம் இந்த ஊரில் யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க தே, பயப்படாமல் இருங்க.
எனக்கெல்லாம் இந்த வீட்டுல தனியா இருக்க பயமா இருக்குமா. இனிமேலாம் இப்படி யாரும் விட்டுட்டு போவாதீங்க. இப்படியே விட்டுட்டு போறதா இருந்தா என்னை கொண்டு ஒரு அனாதாசிரமத்துல கொண்டு விட்டுட்டு போயிருங்க. நான் அந்த வீட்டுல தனியா இருக்க மாட்டேன்.
ஏன் இப்படிலாம் பேசுதீங்க? ஆ
பிறகு என்ன, எல்லாரும் விட்டுட்டு விட்டுட்டு போயிருந்தீங்க. என் புருஷங்காரன் ஒருத்தன் இருக்கான், இருக்கானா செத்தானான்னு தெரியல. கல்கத்தால போய் கடந்துக்கிட்டு வரவே மாட்டேக்கான்.
சரி, மாமாவை சீக்கிரம் வர சொல்லுதேன். அவர் வந்து இனிமே போகக்கூடாது, இங்கேயே கிடங்கன்னு சொல்லிடுதேன். ராமுட்ட சொல்லி அதுக்கு ஏற்பாடு பண்ணுதேன்.
நல்லா இருப்ப, அதை செய்யுமா முதல்ல.
சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு சேர்த்து பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லிட்டா?
வேண்டாம் வேண்டாம், மத்தியானம் பொங்கலும் சோறு கிடந்துச்சுல்ல, நான் அதை சாப்பிட்டுட்டேன்.
மத்தியானம் என்ன சாப்பாடு செஞ்சீங்க?
ஏன் ஒருத்திக்குன்னு என்னத்தை போட்டு செய்ய, ரசம் வச்சு துவையல் அரைச்சேன். அதே மத்தியானமும் சாப்பிட்டு ராத்திரிக்கும் சாப்பிட்டுக்கிட்டேன்.
சரி, நீங்கள் ரூமில் போய் இருங்க. எங்கள் டேடி நைனா வந்தோடனே புரோட்டா வாங்கிட்டு வருவார். எப்படியும் அவர் 5 கேட்டால் 10 வாங்கிட்டு வருவார். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
எனக்கு வேண்டாம் டி, வயிறு நிறைஞ்சிட்டு நான் போய் தூங்க போறேன். நீ வேணா சாப்பிட்டுட்டு படு.
ஆ சரி தே, காலையில் பார்ப்போம். காலையிலையும் மாவு இருக்காதுல்ல, நான் ஹோட்டலில் இட்லி வாங்கிருந்தேன். சரியா? நீங்கள் காலையில் எதுவும் செய்ய வேண்டாம்.
அப்படியா? சரி, காலையில வேணா கடையில வாங்கிக்கிடுவோம். இப்போ போய் படுக்க, நீ சாப்பிட்டு படுன்னு. கதவு மூடிட்டியா?
ஆ, வெளிக்கதவு மூடிட்டு வந்துட்டேன் தே.
சரி டி, நான் போறேன், தூக்கம் வருது. மக்காமிசி பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற Michael Hussey. No more boomer taxi, ஏன்னா சாரு ரொம்ப பிஸி. எத்தே ரெண்டு பேரையும் பாத்தீங்களா?
ஏல வீடா என்னது இது?
பாட்டி கலர் தண்ணி அடிச்சு ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்கேன்.
விளையாடணும் வெளியே போய் விளையாடணும்ல, நடு வீட்டுக்குள்ளே விளையாடுவே.
எத்தே வீடு கிடக்கிற கடையை பாத்தீங்களா தே?
ஏமல ரெண்டு பேரும் வீட்டை இப்படி போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எப்படி போட்டோம்? நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கா? அன்னைக்கு துவைச்ச துணியை வீட்டுக்குள்ள அள்ளி போட்டு போனேன், அது போட்ட இடத்துல இன்னும் கிடக்கு.
போட்ட இடத்துல எங்கிட்டி கிடக்கு? சேர்ல போட்ட துணி பூரம் தரையில கிடக்கு. அந்த பையன் அது மேலே ஏறி விளையாண்டுட்டு இருக்கான்.
வேலைக்கு போயிட்டு சாயந்தரமே வந்திருப்பீர்ல, அந்த துணியை மடிச்சு வச்சா என்ன? நேத்தாவது மடிச்சு வச்சிருக்கலாம்ல. சும்மா உட்காந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்கீரு.
நாளைக்கு காலையில் மடிச்சுக்கிடலான்னு விட்டுட்டேன்.
ஏன் நாளைக்கு காலையில தான் நல்ல நேரம் இருக்கோ? இன்னைக்கு நல்ல நேரம் இல்லையோ? நான் வந்த பிறகு நான் மடிச்சு வச்சுக்கிடுவேன்னு விட்டுருக்கீரு.
நானும் வேலைக்கு போயிட்டு களைச்சு போய் தானே வாரேன். கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது தப்பா? நீங்கள் ரெண்டு பேரும் களைச்சு போய் தானே வந்திருப்பீங்க. ஏம்மா கை வலி எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
கை வலி கிடக்கு, கை வலி. உங்க ரெண்டு பேரால நெஞ்சு வலி வந்துரும் போலயே.
ஏல பிரபு, ஒழுங்க இந்த கோமாளி விஷத்தை களைச்சிட்டு வரப்போறியா, இல்லைன்னா கட்டையை கொண்டு மண்டை உடைக்கிட்டா? ஒழுங்க கீழே கிடக்கிற துணியை பூரா அள்ளி சேர்ல போட்டுட்டு சேரை தூக்கி கொண்டு பெட்ரூம்ல போடு. சரிம்மா, நான் கொண்டு போடுதேன்.
துவைச்சு போட்டு போன துணியை பூரா அப்பனும் அவனும் சேர்ந்து ஏறி குதிச்சு விளையாண்டு அழுக்காக்கி இருக்கீங்கல்ல. ஒழுங்கா நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து துணியை பூரா துவைச்சு போட்டுருந்தீங்க.
நான் தான் சின்ன பையன், தெரியாம துணி இழுத்து போட்டு விளையாண்டுகிட்டு இருக்கேன். அப்பா பெரிய ஆளு தானே, அவராது எனக்கு புத்திமதி சொல்லலாம்ல, மவனே துவைச்ச துணி இதுல விளையாடக்கூடாதுன்னு. இப்ப போட்டு விளையாண்டுட்டு நாளைக்கு நானும் சேர்ந்து துணியை துவைக்கணுமாம்ல.
என்னல அங்க முணுமுணுப்பு?
துணியை தூக்கிட்டு உள்ள போய்கிட்டு இருக்கேன் பாட்டி.
ஏன் வந்ததும் வராததுமா ரெண்டு பேரும் கோவப்படுதீங்க? எதுவும் பிரச்சனையா?
எனக்கு பிரச்சனை பூரா ஒன்னாலதாம்ல. வீடு எப்படி போட்டு வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? ஆ? சின்ன பையலுக்கு புத்திமதி சொல்ல வேண்டாமா? பெப்பரை பேனு போட்டு படுத்துக்கிட்டு போனை நோண்டிட்டு கிடக்கான்.
சரி விடுங்கம்மா, ஒரு தடவை ஏதோ நடந்துட்டு அதுக்கு போய் சத்தம் போடுதீங்க.
சத்தம் போடுதுன்னா வீட்டில் பொம்பளை ஆளுக்கு தான் எல்லா வேலையும் செய்யணும்லாம் கிடையாது, சரியா? ஆளாளுக்கு வேலையை பகிர்ந்துக்கிட்டு தான் செய்யணும். பொம்பளை ஆளுக்கு வீட்டில் இல்லைன்னா இருக்கிற ஆம்பளைங்க தான் வீட்டை பத்திரமா சுத்தமாக வச்சுக்கிடணும்.
சரிம்மா, இனிமே நீங்கள் எங்கேயாவது போயிட்டு வந்தீங்கன்னா வீட்டை சுத்தமாக வச்சுக்கிடுதேன்.
சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா இல்லையா?
நீ வாரேன்னு ஃபோன் அடிச்சல்ல, அதனால சாப்பிடல. வந்த பிறகு ஏதாவது வாங்கிக்கிடுவோன்னு விட்டுட்டேன்.
ஏங்க அப்பனா எல்லாருக்கும் புரோட்டா வாங்கிட்டு வந்துருதீங்களா?
சரி, போய் வாங்கிட்டு வரேன்.
ஏல, எனக்கு மூணு ரொட்டி போதும்னே.
ஏங்க எனக்கு நாலு புரோட்டாவும் ஒரு ஆம்லேட்டும் வேணும்.
சரி, நான் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
ஏங்க அப்படியே வரும்போது ரெண்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி, வாங்கிட்டு வரேன்.
ஏல, வீட்டில் காப்பி தூள் இருக்காதுல்ல, காப்பி தூளும் வாங்கிரு.
ஆ சரி சரி.
எத்தே சீனி கூட நம்ம போகும்போது கொஞ்சமாக தான் இருந்துச்சு தே, சீனியும் காணாதுன்னு நினைக்கேன்.
சீனி வாங்கணுமா? வாங்கிட்டு வாரேன்.
ஏங்க காலையில தோசை சுடுறதுக்கு தோசை மாவு வாங்கிட்டு வந்துருங்க. அப்படியே சட்னி அரைக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், மிளகா வத்தல், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏ கடவுளே, ஆளுக்கு மூணு புரோட்டா தானே கேட்காளுக. சரி வாங்கி கொடுப்போமேன்னு பார்த்தா இவளுக்கு என்ன லிஸ்ட் போட்டுக்கிட்டே போறாளுக.
ஏல, அப்படியே ஒரு எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு வந்துரு.